வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடியேற வேண்டும், லட்சுமியின் அருட்கடாட்சம் வீட்டில் எப்போதும் நிறைந்திருக்க வேண்டும் என நினைக்காதவர்கள் இருக்க முடியாது. மகாலட்சுமியின் அனுகிரகம் இருந்தால் வீட்டில் செல்வம் சேரும், தங்கம் போன்ற ஆபரணங்கள் சேரும், மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, வளர்ச்சி, குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். மகாலட்சுமியின் அருள் இருந்தால் மட்டும்தான் ஒருவர் மனநிறைவாக மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியும். மகாலட்சுமியின் அருள் எப்போதும் நம்முடைய வீட்டில் நிறைந்திருக்க வீட்டில் சில எளிய பரிகாரங்களை செய்தாலே போதும். இந்த பரிகாரத்தை ஒரு வாரம் அல்லது இரண்டு வாரங்கள் மட்டும் செய்தால் போதாது, தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்து வந்தால் மகாலட்சுமியின் அனுகிரகத்தால் வீட்டின் பொருளாதார நிலையில், வீட்டில் உள்ளவர்களின் மனநிலையில் மாற்றம் ஏற்படுவதை காண முடியும். வெள்ளிக்கிழமை அன்று காலையில் மருதாணி இலைகளை பறித்து நன்கு அரைத்து அதை ஒரு வெற்றிலையில் வைத்து வீட்டின் பூஜை அறையில் வைத்துவிட வேண்டும். இந்த மருதாணிக்கு அருகில் வீட்டில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அந்த மருதாணி நாள் முழுவதும் அப்படியே இருக்க வேண்டும். மாலைக்கு பிறகு பூஜை அறையில் இருக்கும் மருதாணியை எடுத்து வீட்டில் உள்ள பெண்கள் கையில் வைத்து கொள்ள வேண்டும். முதல் வாரம் வீட்டில் உள்ளவர்கள் வைத்து கொண்டால் அடுத்த வாரம் அக்கம் பக்கம் உள்ள வீடுகளில் உள்ள பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு அந்த மருதாணியை கொடுங்கள். இப்படி மருதாணியை வீட்டில் பூஜை செய்து அதை சுமங்கலிக்கு தானமாக கொடுப்பது மகாலட்சுமிக்கே மருதாணி கொடுப்பதுக்கு சமம். மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான பொருட்களில் ஒன்று மருதாணி. இதை வீட்டில் உள்ள பெண்கள் கைகளில் வைத்து கொள்ளும் போது, மருதாணி வைத்த கைகளால் வீட்டில் விளக்கேற்றும் போது, சமையல் செய்யும் போது மகாலட்சுமி மனம் மகிழ்ந்து நம்முடைய வீட்டிலேயே நிரந்தரமாக தங்கிவிடுவார்கள். வீட்டில் லட்சுமி கடாட்சம் எப்போதும் நிறைந்திருக்கும். அதோடு மருதாணி மலர்கள் கிடைத்தால் அவற்றை தூக்கி வீசிவிடாமல் பறித்து கொண்டு வந்து வீட்டின் பூஜை அறையில் வைத்து தினமும் பூஜை செய்து வழிபடுங்கள். இதுவும் மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாகும். அக்கம் பக்கத்தில் உள்ள வீட்டில் உள்ளவர்களிடம் இந்த எளிய வழிபாட்டினை செய்யும்படி சொல்லலாம். இதனால் அவர்கள் வீட்டில் செல்வம் சேருவதற்கு வழிகாட்டிய புண்ணிய பலனும் மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கிடைக்கும். தனக்கு கிடைத்த செல்வத்தை மற்றவர்களுடன் பகிர்ந்து அவர்களையும் மகிழ்வித்து வாழ்பவர்கள் மகாலட்சுமிக்கு எப்போதும் விருப்பமானவர்கள். வெள்ளிக்கிழமைகளில் மறந்தும் செய்யக்கூடாதவை. வெள்ளிக்கிழமைகளில் ஒருபோதும் லட்சுமி தேவியின் சிலையை கழுவி சுத்தம் செய்யக்கூடாது. இவ்வாறு செய்வது லட்சுமியை வீட்டிலிருந்து வெளியேற்றுவதற்கு சமம். வெள்ளிக்கிழமை நாட்களில் மாலை நேரத்தில் லட்சுமி தேவி வீடு வீடாக சென்று பக்தர்களின் ஆசையை நிறைவேற்றுவார் என்பது ஐதீகம். எனவே வெள்ளிக்கிழமைகளில் மாலை வேளையில் தவறியும் கதவை மூடி வைக்கக்கூடாது. இவ்வாறு செய்வது லட்சுமி தேவி வீட்டுக்குள் வராமல் வாசலோடு திரும்பிவிடுவார்கள். வெள்ளிக்கிழமை நாட்களில் கடன் வாங்குவதையோ மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதையோ தவிர்த்து கொள்ள வேண்டும்.